ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபருடைய மகனை கெடுக்கணும் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு நினைச்சான். நம்ம அப்ப போய் ஒரு மனுஷனிடத்துல போய் ஆலோசனை கேட்டான். நம்ம இவனை கெடுக்கணும்னா இவன் அவங்க அப்பா செஞ்சது மாதிரி வந்து அவன் செய்யக்கூடாது, இவனை வந்து சாதனை இவனை குறைச்சிடணும், இவனை இல்லைன்னா இவன் அவங்க அப்பாவோட அவன் பெரிய ஆள் ஆயிடுவான், ஏதாவது ஒரு ட்ரிக்கு சொல்லுங்கன்னு சொல்லும் போது அந்த ஆள் சொன்னாராமா, ஒன்னே ஒண்ணு, அவனுடைய 10 வருஷத்தை அவங்க அப்பாவுடைய பிசினஸ் எதையுமே கான்சன்ட்ரேட் பண்ணாம நீ அவனை பிஸியா மட்டும் வச்சுக்கோ, வேற எதுவும் இல்லை. அவனுக்கு ஒரு தண்ணி வாங்கி கொடுத்துரு, அவனுக்கு பார்க்க கூட்டிட்டு போ, அவனோட ஏதோ ஒரு பொண்ணோட பேசவை, அந்த மாதிரி ஒரு 10 years 10 வருஷம் அவனை ஆப்போசிட்டா அவங்க அப்பாவுடைய பிசினஸை யோசிக்கவே முடியாம, அவங்க அப்பாவை யோசிக்கவே முடியாம, அவன் குடும்பத்தை யோசிக்கவே முடியாம, அவன் எதிர்காலத்தையே யோசிக்க முடியாம அவனை பிஸியா மட்டும் நீ 10 வருஷம் வச்சிருந்தேன்னா கண்டிப்பா அப்பாவுடைய பிசினஸ் அவன் செய்ய மாட்டான், அவன் விழுந்துருவான்னு சொன்னான். அதே போல தன்னுடைய ஃப்ரெண்ட 10 years தாங்கூட கூட்டிட்டு போய் தானே எல்லா இடத்துலயும் பேச வச்சு 10 வருஷம் அவனுடைய அப்பாவுடைய பிசினஸ நினைக்க கூட விடாம பண்ணிட்டான். அந்த 10 வருஷத்துல அந்த வாழ்க்கையை அவனுக்கு பழகிருச்சு. அவனுடைய தகப்பனாருடைய வேலையை கண்டிப்பா அவனால கண்டினியூ பண்ணி செய்யவே முடியல. மகா ஒண்ணு கேட்டுக்கப்பா, சத்துருடைய பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? உன்னை சும்மா வைக்கிறதுக்கு ஒரு தந்திரம் இருக்குமானால் உன்னை அவைலபிளா வைக்கிறதும் ஒரு தந்திரம். சும்மா இருக்கிறவனுடைய மைண்டு பிசாசனுடைய தொழிற்சாலை. சத்துருவுக்கு ரெண்டு ஐடியா தெரியும். ஒண்ணு, உன்னை சும்மாவே வச்சு உன்னை கொல்றது, உன்னை அமைதியா வச்சு ஒண்ணுமே செய்யாம. இன்னொன்னு, தேவையில்லாததுல உன்னை அவைலபிளா வச்சுக்கிறது, உன்னை அவைலபிளா வச்சுக்கிறது. வேஸ்ட் பண்ணிடாதப்பா, வேஸ்ட் பண்ணிடாத. சோ இந்த வாலிபர் கூட்டத்துல கண்டிப்பா எனக்கு தெரியும் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, நோக்கம் இருக்குது. நீங்க
Yeah.